எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் அதில் இருக்கும் வாய்ப்புகளை கண்டுபிடித்து முன்னேறுங்கள். தங்கத்தின் முன் மரத்திற்கு மதிப்பு இல்லை. ஆனால் நீரில் மூழ்கும்போது நீங்கள் மரத்தை பிடித்து கொள்வீர்கள், தங்கத்தை பார்க்க மாட்டீர்கள். தேவைப்படும் போதுதான் பொருளின் மதிப்பு புரிகிறது. நாம நல்லா இருக்கோம்னு நினைக்கிறவங்களை விட எங்க இவன் நல்லா இருந்து விட போகிறானே என மனதில் புழுகுபவர்கள்தான் அதிகம். நம்மிடம் சிரித்து பேசிவிட்டு மனதுக்குள் ஆயிரம் பொறாமைகளுடன் இருக்கும் மனிதர்களே இங்கு அதிகம். அன்பாய் அக்கறையாய் பேசினார்கள் என்றே நினைத்தேன். ஆனால் அழகாய் சாமர்த்தியமாய் பேசி ஏமாற்றினார்கள் என்பதே உண்மை. அடுத்தவனுக்கு குழி தோண்ட நினைக்கும் நேரத்தில் அஸ்திவாரமே கட்டிக்கொள்ளலாம் தனக்கு. ஏழையின் வீட்டிற்கு பணக்காரன் சென்றால் அங்கு உபசரிப்பு பலமாக இருக்கும். பணக்காரன் வீட்டிற்கு ஏழை சென்றால் உபதேசம் பலமாக இருக்கும். வீட்டில் சண்டை போட்டால் பீன்ஸு பொரியல் வச்சு அதில் பச்சை மிளகாயை வெட்டி போட்டு இரண்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் திங்க வச்சிடுறாங்க. யாரும் நம்மளை விட்டு போனாலும் கவலையே படக்கூடாது. கான்டாக்டில் ஒரு நம்பர் கம்மியாகும், அவ்வளவுதான். ஜாக்கிரதை. உதட்டளவில் சிரிப்பும் மனதளவில் நஞ்சை சுமந்து வாழும் மனிதர்களுக்கு நடுவில் தான் நாம் இருக்கிறோம். கையில் இருக்கும்போது அதை காலி செய்யும் போதும் தெரிவதில்லை. தேவைக்காக பிறரிடம் கை கட்டி கை நீட்டி வாங்கும்போதுதான் புரியும் பணத்தின் அருமை. காலங்கள் மாறும், ஆனால் பேசிய வார்த்தைகளும் அது தந்த காயங்களும் என்றைக்குமே மாறாது. நம் கையில் காசு இல்லை என தெரிந்ததும் அதை பொருட்படுத்தாமல் நம்மை வந்து பார்க்கும் ஒரே விஷயம் வியாதி மட்டும்தான். 3ஆம் வகுப்பிலே கூட தேராதவன் படிப்படியாய் முன்னேறி 3 பெரிய ஜுவல்லரிகள் நடத்துகிறான். 3 எம்ஏக்கள் படித்தவன் ஜூஸ் கடையாவது போட்டு பிழைக்கலாமா என்று இன்னமும் யோசித்தபடியே கிடக்கிறான். படிப்பறிவு வேறு, புத்திசாலித்தனம் வேறு. தெரிந்தே நீ செய்த தவறு, தெரியாமல் நீ செய்த நன்மை இரண்டும் உன்னோடு கடைசி வரை வரும். ஒன்று அழிக்கும், ஒன்று காக்கும். யார் குறை சொன்னாலும் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். தன் வேலையை விட நம் மீது கவனம் வைத்து கண்டுபிடிப்பதற்கு நன்றி சொல்ல வேண்டாமா? வாழ்க்கையின் உண்மை இதுதான். ஒன்று ஆசைப்படும் போது அது நமக்கு கிடைக்காது. அது கிடைக்கிறப்போ அந்த ஆசையே இருக்காது. தனித்து நிற்பது தலையெழுத்து அல்ல, தலையெழுத்தை மாற்றுவதற்காக. தப்பு செய்யாதே, கடவுள் உன்னை தண்டிப்பார் என்று குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதை விட நல்லது செய், கடவுள் உன்னை பாதுகாப்பார் என்று சொல்லி வளருங்கள். பேரு வைப்பதும் சோறு வைப்பதும் பெற்றோர்களின் கடமை. நாம் வளர்ந்த பின் பேரை காப்பதும் சோறு போடுவதும் நம்முடைய கடமை.
நேரம் ஒருவரை உருவாக்குகிறது, சோதிக்கிறது, தலைகுனிவை தருகிறது. ஆனால் தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு அனுபவம் எனும் வெகுமதியை அளிக்கிறது. ஆலமரம், புளியமரம் புயல் வேகத்தை குறைக்கும். அரச மரம் அதிகமாக ஆக்சிஜனை உற்பத்தி செய்யும். வேப்ப மரம் விஷத்தை முறிக்கும். பனை மரம் நிலத்தடி நீரை பாதுகாக்கும். தென்னை மரம் மண் அரிப்பை தடுக்கும். மனித இனம் இவற்றை அழிக்கும்.